ஒரு போட்டோ போட்டு அம்மணி சிக்கிட்டாங்களே, வடிவேலு பாணியில் சிக்கிய geethajeevan. வானிலை ஆய்வு மையம் தென் தமிழகத்தில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனம் முதல் மிக கனமழையும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் போன்ற பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையும் பொழியும் என்று எச்சரிக்கை விடுத்தது. அத்தோடு தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தென் தமிழக பகுதிகளான கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி பகுதிகளில் கனமழை தொடங்கியுள்ளது. இந்த பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு இடைவிடாது மழை பொழியும் என்றும், நீர்பிடிப்பு பகுதிகளில் அனைத்தும் நிரம்பி வழியும் மணிமுத்தாறு மற்றும் பாபநாசம் ஆகிய இரண்டு அணைகளிலும் உபரி நீர் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். அதன்படியே கடந்த சில நாட்களாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில் பொழிய ஆரம்பித்த மழையானது மிக கனமழை வரை நீடித்து மக்களின் இயல்பு வாழ்க்கையை பெரிதும் பாதித்தது. ஏரி, குளங்கள் அனைத்தும் நீர் நிரம்பியதால் உபரி நீர் திறக்கப்பட்டது. அதிலும் சில ஏரிகள் உடைந்து அதன் தண்ணீர் தாழ்வான பகுதிகளில் மக்களை கடும் சிரமத்திற்கு ஆளாக்கியது. அது மட்டுமின்றி நெல்லை பகுதி மக்கள் 1992ஆம் ஆண்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த பெருமழை காரணமாக தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாபநாசம் சிவன் கோயில் கோபுரம் மட்டுமே வெளியே தெரிந்ததாக பிரமித்து பேசுவார்கள். ஆனால் கடந்த 16ஆம் தேதி நள்ளிரவில் தொடங்கிய மழையால் நெல்லை பகுதி மக்கள் பிரமித்து பேசும் கதைகளை அனைத்தையும் மிஞ்சும் வகையில் கொட்டி தீர்த்தது, வெள்ளத்தில் தத்தளிக்கவும் வைத்தது. இருப்பினும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இராணுவம், விமானம் மற்றும் கடற்படை ஆகிய முப்படைகளும் தென் தமிழக மக்களை மழை பாதிப்பில் இருந்து மீட்கும் நடவடிக்கைகளில் இறங்கியுள்ள செய்திகள் வெளியாகியுள்ளது. வெள்ள அலைகளின் வேகம் அதிகமாக இருப்பதாலும் சில பகுதிகளுக்கு படகுகள் மூலமும் செல்ல முடியாமல் நிவாரணப் பொருட்களும் அளிக்க முடியாத நிலையும் உள்ளதால் ஹெலிகாப்டர் மூலம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. சில பகுதிகளில் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணிகளும் நடவடிக்கைகளும் நடந்து வருகிறது. இதற்கிடையில் நெல்லை மாவட்ட அணையில் இருந்து திறந்துவிடப்பட்ட 30,000 கன அடி நீரானது நள்ளிரவில் 1,00,000 கன அடி நீராக உயர்த்தப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றிலும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் மீட்கப்பட்டு அந்தந்த பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பெரும்பாலான பகுதிகளின் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளதாலும் பெட்ரோல் பங்குகளும் திறக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதியில் அமைச்சராக உள்ள geethajeevan இதுவரை என்ன செய்துள்ளார், தாங்கள் எவ்வளவு பாதிப்புகளை சந்தித்துள்ளோம், எங்களுக்கு மீட்பு பணிகள் கிடைக்கிறதா, நிவாரணப் பொருட்கள் கிடைக்கிறதா என ஒவ்வொன்றையும் ஆய்வு செய்யாமல் உள்ளார் என மக்கள் கடும் கோபத்தில் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் அவரது புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. அதாவது மழை பொழியாத ஒரு கட்டடத்திற்குள் இருந்து கொண்டு ரெயின்கோட் போட்டு geethajeevan நிற்கிறார். அந்த ரெயின்கோட் நனைந்ததாகவும் தெரியவில்லை. இது எல்லாம் தேவையா, வேலை பார்த்தது போல் காண்பிக்க இது போன்று செய்கிறாரா என இணையதளங்களில் விமர்சனங்கள் வைரலாகி வருவதால் எதையாவது செய்ய வேண்டும் என geethajeevan தரப்பு ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வேறு வெள்ளத்தில் சிக்கி 3 தினங்கள் கழித்துதான் மீட்கப்பட்டுள்ளார். இது வேறு திமுக அரசிற்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.